ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் எல்லாரையும் பார்ப்பதிலே நான் கர்த்தருக்குள் சந்தோஷப்படுகிறேன். இந்த வார தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொள்ளுகிற வேத பகுதி சங்கீதம் 65:4. உம்முடைய பிரகாரங்களில் வாசமாயிருக்கும்படி நீ தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்ளுகிறவன் பாக்கியவான், உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம் என்று வசனம் இருக்கிறது. ஆண்டவர் நல்லவர். இந்த செய்தியிலே ஆலயத்தினுடைய முக்கியத்துவத்தையும் ஆலயத்திற்கு ஏன் வர வேண்டும் என்பதை குறித்தும், அப்படி தேவ சமூகத்திற்கு ஆலயத்திற்கு சர்ச்சுக்கு வர்றதுனால என்ன நன்மைகள் உண்டாகும் என்பதை குறித்தும் நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டவர் நல்லவர். ஆலயத்துக்கு வரணுமா? வரணும். வீட்டில இருந்து ஆராதிச்சா ஆண்டவர் கேட்க மாட்டாரா? கேட்பார். ஆனால் வேதத்துல ஆண்டவர் நமக்கு சில நியமங்களை, கட்டளைகளை வைத்திருக்கிறார். அதுல ஒண்ணு சபை கூடி வருதல். பவுல் மூலம் ஆண்டவர் அதை சபைகளுக்கு எழுதுகிறார். சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள் அப்படின்னு வசனம் இருக்குது. ஆண்டவர் நல்லவர். சர்ச்சில் வந்துதான் கர்த்தரை ஆராதிக்கணுங்கிறத புதிய ஏற்பாட்டு காலத்திலிருந்தே நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் மகிமைப்படுவாராக. இந்த கொரோனா வந்தபோது ஆராதிக்க முடியாத ஒரு நிலை. வீட்டிலிருந்து ஆராதித்தோம், ஜெபித்தோம், ஆன்லைனில் ஆராதனைகளை நாம் அனுபவித்தோம். கர்த்தர் அதன் மூலமாக கிரியை செய்தார். ஆனால் அதற்கு பின்பு பல சபைகளில் நான் பல இடங்களுக்கு போறதுனால கேள்விப்படுறேன், அந்த கொரோனா டைம்ல இருந்து மக்கள் இப்படி பழகுனனால சில குடும்பங்கள் சபைக்கு வருவதில்லை. ஒருவேளை இந்த செய்தியை அப்படிப்பட்டவங்க நீங்க கவனிச்சீங்கன்னா நீங்க செய்யறது தவறு. வாசல் திறக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஆலயத்திற்கு வராமல் இருக்கக்கூடாது. சபை கூடி வருதலை விட்டுவிடக்கூடாது என்பது கர்த்தருடைய கட்டளையாக இருக்கிறது. ஏசாயா ஒரு வசனம் இருக்கிறது 56:2, ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சல் ஆக்கக்கூடாது, வீட்டில் இருக்கக்கூடாது. கர்த்தருடைய ஆலயத்தில் வரணுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வீட்டில இருந்து ஆராதிக்க முடியுமா? ஆராதிக்கலாம். ஆனால் சபைக்கும் வரணுங்கிறது ஆண்டவருடைய விருப்பமாக இருக்கிறது. பாருங்க, அன்னாளை குறித்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நம்ம எல்லாருக்கும் தெரியும் அன்னாள் யார் அப்படின்னு. குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்ட ஒரு தாய், ஒரு சகோதரி. பல ஆண்டுகளாய் குழந்தை இல்லை. கண்டிப்பா அன்னாள் வீட்டில் ஜெபித்திருப்பாள், வெளியிடங்களில் போய் ஜெபித்திருப்பாள். ஆனால் எப்பொழுது ஆலயத்திற்கு வந்து தன்னுடைய இருதயத்தை ஊற்றினாலோ, வேதம் சொல்லுகிறது, அதற்கப்புறம் அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை. வீட்டில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணாலும் கேட்பார். ஆனால் ஆலய ஒழுங்குங்கிறத நம்ம கடைப்பிடிக்கும் போது, ஆலயத்தில் வந்து நாம் அழும்போது, ஆலயத்தில் வந்து நாம் ஜெபிக்கும் பொழுது, சர்ச்சில் வந்து தேவ சமூகத்தில் உட்கார்ந்து கூப்பிடும்போது அது ஒரு ஸ்பெஷலாக ஆண்டவர் பார்ப்பார். ஆண்டவர் நல்லவர்.
தாவீதை குறித்து சொல்லும்போது 84:10 சங்கீதம், தேவனுடைய ஆலயத்தை குறித்து அவன் சொல்றான். அவருடைய வாசற்படியில் காத்திருப்பதையே அப்படின்னு சொல்றான். வாசல்லையாவது உட்காரணும். அவன் ஒரு ராஜாவா இருந்தாலும் ஆலயத்துல போய் வாசல்லையாவது உட்காரணும்னு விரும்புறான். சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவில் ஒரு புகைப்படம் வைரலானது. அது என்ன அப்படின்னா, உமன் சாண்டி, கேரளாவுடைய முதலமைச்சர், கேரள மாநிலத்தினுடைய இப்போது முதல்வர் வேற, இதுக்கு முன்னாடி அவர் ஒரு ஆண்டவருடைய பிள்ளை. அவருடைய போட்டோ ஒன்று வைரலானது. என்னன்னு பார்த்தா, ஒரு சர்ச்சு வாசல்ல அவர் உட்கார்ந்துருக்கிறார். சாதாரண ட்ரெஸ், உள்ள இடம் இல்லை, சர்ச்சு வாசல்ல உட்கார்ந்துருக்கிறார். அவரை சுற்றி செருப்புகள் எல்லாம் கிடக்கு. தான் ஒரு முதல்வருங்கிற பந்தா அங்கே இல்லை. கர்த்தரை ஆராதிக்கணும், அவ்வளவுதான். தாவீது மட்டும் இல்லை, இன்னைக்கும் அப்படிப்பட்ட ராஜாக்கள், ஆளுகிற தலைவர்களை நம்மால் பார்க்க முடியும். இவர்களெல்லாம் வீட்டில் உட்கார்ந்து ஜெபிக்கலாம், ஆனால் ஆலயத்துல போய் ஜெபிக்கணுங்கிற அந்த ஆண்டவருடைய விருப்பத்தை செயல்படுத்துகிறவர்களாக இருக்கிறார்கள். நீங்க எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருடைய ஆலயத்துக்கு வாங்க, வந்து ஜெபம் பண்ணுங்க, வந்து ஆராதிங்க. அங்க ஒரு ஐக்கியம் இருக்கிறது, அங்கே நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கிறது. எனவே ஆலயத்திற்கு வராமல் இருக்கக்கூடாது. அப்படி ஆலயத்திற்கு வந்தால் முக்கியமாக இரண்டு, இந்த வசனத்துல நம்ம வாஸ்தவம், அது வீட்டின் நன்மையால். அதென்ன வீட்டின் நன்மையால்? முக்கியமாக இரண்டை நான் சொல்ல விரும்புகிறேன். சங்கீதம் 36:8 கர்த்தருடைய வீட்டுக்கு வரும்போது, ஆலயத்திற்கு வரும்போது உங்கள் தாகம் தீர்க்கப்படும். அநேகருக்கு அநேக தாகம் இருக்கும். தாகம்னா உங்களுக்கு புரியும் நம்புறேன். விருப்பம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை. ஒரு டைம்ல பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாமல் இருக்க முடியாது. தண்ணி யாராவது கொண்டு வந்து கொடுங்க, தண்ணி வேணும், ஒரு தாகம். அப்படி சில ஆசைகள் உங்க வாழ்க்கையில் இருக்கலாம், அப்படி சில வேண்டுதல்கள் இருக்கலாம். இது நடந்தா தான் என் வாழ்க்கை அடுத்து நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட தாகங்கள், தீர்க்க முடியாத காரியங்கள், யாராலும் நிவர்த்தி பண்ண முடியாத விஷயங்கள், யாராலும் புரிந்து கொள்ள முடியாத விஷயங்கள் கர்த்தரால் புரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட தாகம், தீராத காரியம், நிறைவேறாத காரியம், இது நடந்தா நல்லா இருக்குமே. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஒருவேளை உங்க மனசுல, உங்க வாழ்க்கையில தீர்க்கப்படாத தாகங்கள் இருந்தால் தேவனுடைய ஆலயத்துல கொண்டு வந்து அந்த பாரத்தை இறக்கி வைங்க. உங்கள் தாகம் தீர்க்கப்படும். எப்படி கொஞ்சம் தண்ணி வறண்டு கிடக்கிற அந்த தொண்டையில கொஞ்சம் தண்ணி படும்போது எப்படி ஒரு ஆனந்தம், எப்படி ஒரு திருப்தி உண்டாகிறதோ, கர்த்தருடைய ஆலயத்துல நீங்க வந்து ஆராதித்து உங்க விண்ணப்பங்களை ஆண்டவருடைய சமூகத்துல வைக்கும்போது அந்த திருப்தியை கர்த்தர் தருவார். தண்ணீரால் ஏற்படுகிற திருப்தியை போல தேவ பிரசன்னம், தேவ ஆளுகை, தேவ கிருபை, அவருடைய பலன், அவருடைய தொடுதல் உங்களை நிரப்பும் போது உங்கள் தாகம் நிச்சயமாக தீர்க்கப்படும். இரண்டாவது காரியம், யோனா 2வது அதிகாரம் 7வது வசனத்துல அவனுடைய ஜெபத்துல கடைசியில சொல்றான், என் விண்ணப்பம் உங்க ஆலயத்துல வந்து சேரணும். நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு திருப்தி வரும். ஆலயத்துல வச்சு ஜெபம் பண்ணா என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார். எத்தனை பேருடைய ஜெபம் கேட்கப்படுது? ஆலயத்துல வந்து நீங்க ஜெபம் பண்ணீங்க, தேவ சமூகத்துல உட்கார்ந்து வடிக்கிற கண்ணீர், தேவ சமூகத்துல உங்களால ரொம்ப பேச முடியாம இருக்கலாம், அழுகுறீங்க பாத்தீங்களா, மனம் குமுறுறீங்க பாத்தீங்களா, டைரக்டா ஆலயத்துல இருந்து நீங்க பண்ற ஜெபம் அவருடைய சன்னதிக்கு போகுது, அவருடைய சமூகத்துக்கு போகுது, அவருடைய காதுகளுக்கு போகிறது. எனவே ஆலயத்துல வந்து நீங்க ஜெபிப்பதின் மூலம், ஆலயத்துல வந்து நீங்க ஆராதிப்பதின் மூலம், ஆலயத்துல வந்து அவரை நீங்க தொழுது கொண்டு மகிமைப்படுத்துவதின் மூலம் உங்கள் விண்ணப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அவரிடத்தில் மிக சரியாக நேரடியாக 1 to 1 அப்படி சேர்வதற்கான காரியங்களை கர்த்தர் அங்கே வைத்திருக்கிறார். எனவே உமது வீட்டின் நன்மையால் இரண்டு காரியம் பார்த்தோம். ஒன்று, உங்கள் தாகம் தீர்க்கப்படும். மற்றொன்று, உங்களுடைய விண்ணப்பங்கள் அவரிடத்தில் சேரும். அன்னாளை மனசுல வைங்க, தாவீதை மனசுல வைங்க. இவர்கள் எல்லாரும் தெரிந்து கொண்டது ஆலயத்துல உட்கார்ந்து ஜெபிக்கணும், ஆலயத்துல கர்த்தரை ஆராதிக்கணும், வாசல் படியிலையாவது நான் உட்காரணும். அது தேவ பிரசன்னத்தை குறிக்கிறது. தேவ பிரசன்னத்தின் மேல் இவர்களுக்கெல்லாம் இருந்த ஒரு நம்பிக்கை. அந்த பிரசன்னம் என்னை ஆறுதல் படுத்தும், கர்த்தருடைய பிரசன்னம் என்னை அமைதிப்படுத்தும், என்னுடைய குழப்பங்களுக்கெல்லாம் தீர்வு தேவ சமூகத்தில் உண்டு என்று இவர்கள் எல்லாரும் நம்பினார்கள். எனக்கு அன்பானவர்களே, இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறவர்களே, நீங்களும் விசுவாசிங்கள். ஒருவேளை நீங்கள் ஆலயத்திற்கு போகாதவர்களாக இருந்தால் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி வந்துருங்க. எவ்வளவு மன போராட்டம் இருந்தாலும் சரி வந்துருங்க. யார் மேல மன கஷ்டம் இருந்தாலும் சரி வந்துருங்க. ஏன்னா கர்த்தருடைய ஆலயத்துல நீங்க இருக்கணுங்கிறது தான் தேவனுடைய சித்தம். அந்த சித்தத்துக்கு மாறா உங்களை நீங்க வச்சுக்காதீங்க. ஆண்டவரை சந்தோஷப்படுத்துங்க. ஆலயத்துல வந்து அவரை மகிமைப்படுத்துங்க. ஆலயத்திற்கு வருகிற போது கர்த்தருடைய சத்தத்தை கேட்குறீங்க, ஒரு பாதுகாப்பை உணர்றீங்க, உங்களால கர்த்தருக்கு கொடுக்க முடியுது, உங்களால கர்த்தரை மகிமைப்படுத்த முடியுது. எனவே இந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸ்டர், குட் ஃப்ரைடே ஈஸ்டர் எல்லாம் வரப்போகுது. பல சபைகளில் 40 நாட்கள் உபவாச ஜெபம், 21 நாட்கள் உபவாச ஜெபங்கள். எங்கள் சர்ச்சில் நாளை முதல் திங்கட்கிழமை 11ஆம் தேதி முதல் 31 வரை 21 நாட்கள் ஜெபம். நீங்கள் எல்லாரும் ஜெபத்தில் இருப்பீங்க. அந்த ஜெப நாட்களை மதித்து நடங்க. உபவாச நாட்களில் சபையில் போய் ஜெபம் பண்ணுங்க. வீட்டில இருந்தே நான் ஜெபிப்பேன்னு சொல்லாமல் நியமிக்கப்பட்ட உபவாச நாட்களில் ஜெபத்தில் கலந்து கொள்ளுங்க. தேவ சமூகத்தில் விழுந்து இருங்க. இந்த நாட்களில் கர்த்தர் உங்களை மாற்றுவார். உங்கள் குடும்பங்களில் நீங்கள் விரும்புகிற சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கர்த்தர் அதிகமாகவே தருவார். உபவாச நாட்களில் உபவாசம் இருந்து ஜெபியுங்கள். யாருக்கோ நினைக்காதீங்க, எனக்காக ஆண்டவர் அனுமதித்திருக்கிற ஒரு உபவாச நாட்கள், இந்த நாட்களில் நான் போய் உட்கார்ந்து ஜெபிக்கணும்னு பாரப்பட்டு ஜெபத்தில் கலந்து கொள்ளுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை, அநேகருக்கு முன்பாக அது ஒரு சாட்சியாக மாறக்கூடிய காரியங்களையும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். நாம் ஜெபிக்க போகிறோம். நல்ல பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். அருமையான அந்த நல்ல வேளைக்காக நன்றி. ஆலயத்திற்கு வர வேண்டும், அப்படி வந்தால் கிடைக்கிற நன்மைகள் என்னங்கிறத குறித்து தியானிப்பதற்கு நீர் பாராட்டின கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஆலயத்திற்கு வராமல் யாராகிலும் இருந்தால் ஆண்டவரே, அவருடைய பலவீனங்களை மாற்றி, மனங்களை கர்த்தர் மாற்றி, அவர்களை சரி செய்து தேவனுடைய ஆலயத்தில் கொண்டு வந்து சேர்க்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆலயத்தில் வந்து ஜெபித்து ஆலயத்தின் சந்தோஷத்தை, வீட்டின் நன்மைகளை அவர்கள் அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்யும். ஆண்டவரே ஸ்தோத்திரம். அதே போல இந்த உபவாச நாட்கள்ல உண்மையாய் உபவாசம் இருந்து ஜனங்கள் சபைகள்ல நடக்கிற உபவாச ஜெபங்கள்ல கலந்து கொள்ள அன்னாளுக்கு எப்படி ஒரு சாமுவேலை கர்த்தர் கொடுத்தீரோ, இந்த 40 நாட்களோ 21 நாட்களோ அப்படி ஜெபிக்க வருகிற ஒவ்வொருவருக்கும் ஒரு சாமுவேல் போல ஒரு ஆசீர்வாதத்தை, இதுவரைக்கும் நடக்காத ஒன்று இந்த ஜெப நாட்கள்ல நடந்தது என்று சொல்லத்தக்கதாய் ஜெபங்கள்ல வந்து கலந்து கொண்டு சாட்சி பகர கர்த்தர் கிருபை தாரும். தொடர்ந்து உம்முடைய பிரசன்னம் இருக்கட்டும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.